ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை பள்ளியில் கூடிய நட்பு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நினைவை பகிர்ந்து விளையாடி மகிழ்ந்த மண்பு உள் உளு பள்ளியின் கோவை மண்பு உள் உளு பள்ளியில் கடந்த தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் பழைய நினைவுகளை நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர் கோவை கோட்டமேடு பகுதியில் பழமை வாய்ந்த பள்ளியாக மண் உள் உளும் பள்ளி செயல்பட்டு வருகிறது இந்நிலையில் இந்த பள்ளியில் ஆண்டுகளுக்கு முன்னால் ஆண்டு மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி உள்ள ராசிமகால் அரங்கில் நடைபெற்றது ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை ஒரே பள்ளியில் பயின்ற மாணவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே இடத்தில் சந்தித்து கட்டி தழுவி தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர் தொடர்ந்து மாணவர்கள் மேடையில் ஏறி தங்களது வகுப்பறையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை அசை போட்டு மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக விளையாட்டுகளை நினைவுபடுத்தும் எரிபந்து காட்சி இழுப்பது போன்ற விளையாட்டுகளை காட்சிப்படுத்தியும் மாணவர்களை விளையாடியும் அதே போல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு பழைய நினைவுகளை நினைவுபடுத்தும் விதமாக பொறி உருண்டை சீடை நெல்லிக்காய் கமரக்கட்டு தேன்மிட்டாய் கடலை பருப்பி ஆரஞ்சு மிட்டாய் சக்கரை மிட்டாய் தேன்மிட்டாய் போன்றவற்றை வழங்கினர் நிகழ்ச்சியை தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மாணவர்கள் கலீல் பைசல் அப்பாஸ் அப்துல்லா ஜஹாங்கீர் ரஹமத்துல்லா யாசர் மன்சூர் நிசார் ஷாஜகான் ரபிக் அன்சார் அலி முஸ்தபா ஆகியோர் உள்பட பல நண்பர்கள் இணைந்து ஒருங்கிணைத்தனர் செய்த அனைவருக்கும் வந்ததுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் நாங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் சந்திச்சிருக்கோம் பழைய நண்பர்களையெல்லாம் நாங்கள் ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணி அனைவரையும் வர வச்சுருக்கோம் நாங்கள் படித்தது வந்து மண்ட உள் மூலம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் கோட்டை மேட்டில் இருக்குது நாங்கள் வந்து நாங்கள் ஒரு பத்து வருஷத்தோட நாங்கள் எல்லாம் ஒன்றா எழுந்து படித்தோம் விளையாண்டோம் சந்தோஷப்பட்டோம் அனுப்பிச்சிட்டோம் இந்த மாதிரி நண்பர்கள் தான் நாங்கள் எல்லோருமே இப்போ இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இதில் சந்தித்ததில் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம் இன்னும் அடுத்த கட்ட இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை ஏற்படுத்திருக்க உண்டான வேலைகளும் இல்லை ஒருங்கிணைப்பு ஒரு பத்து இருபத்தி ரெண்டு பேர் இணைஞ்சு இப்போ செஞ்சுட்டு இருக்கிறோம் இது வரக்கூடிய நிகழ்ச்சியில் நாங்கள் கண்டிப்பாக இது சம்பந்தமாகவும் மக்கள் நலனுக்காக என்னென்ன நாங்கள் செய்யணுங்கிறதும் ஆலோசனை பண்ணியிருக்கோம் அந்த எண்ணத்துல தான் நூறு சதமான மக்களும் என்னோட நண்பர்கள் அனைவரும் இருக்கிறாங்க நீங்கள் உங்களோட ஒத்துழைப்போ பத்து ஒத்துழைப்போ எங்களுக்கு கண்டிப்பாக வேணும் நாங்க வந்து பழைய ஸ்கூல்ல நடந்தது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பொட்டி கடை கடல அந்த கடலை அவர் பேரு ஞாபகம் இல்ல அவர் அவங்க எல்லாம் இறந்துட்டாங்க பாண்டியன் சி அந்த சேமியா ஐஸ் அது சம்பவம் மட்டும் கொண்டு வந்திருந்தோம் அந்த போட்டிக்கரை ஒண்ணு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் விளையாட்டுல பழைய ஜேன்ஸ் பம்பரை சுத்தி பம்பரை சுத்தி விளையாண்டோம் அதுக்கப்புறம் நம்ம அந்த கயிறு இழுத்து விளையாண்டோம் இந்த போச்சா விளையாட்டை நிறைய விளையாண்டு இல்லை ரொம்ப சந்தோஷப்பட்டோம் இன்னும் அடுத்த நிகழ்வுகளை கண்டிப்பாக நாங்கள் இது சம்பந்தமா நாங்கள் சந்தோஷமா இருக்கு ரெண்டு வருஷமா நாங்க முயற்சி வச்சு ரெண்டு வருஷமா இணைப்புறுகள் இருபத்தி ரெண்டு பேர் இருக்கோம் இந்த முயற்சி எடுத்து ஒரு இருபத்தி ரெண்டு பேர்த்த முயற்சி எடுத்து இந்த ப்ரோக்ராமாக நாங்கள் நடத்தி இருக்கிறோம் அது சம்பந்தமாக பத்திரிகை அடித்து வீடு வீடாக சென்று எல்லாத்தையும் நாங்கள் கூப்பிட்ட இந்த ஃபங்க்ஷன் நாங்கள் நடத்தி இருக்கிறோம் நூற்றி ஐம்பது பேர் கட்ட நிகழ்ச்சி ஒரு ஒரு நல்ல விஷயங்களெல்லாம் செய்யணுங்கிற எல்லாத்துக்குமே அந்த ஐடியா இருக்குது மக்கள் நாங்கள் சார்ந்த சில விஷயங்களும் செய்ய வேண்டிய ஐடியாவை இருக்கிறோம் தான் முயற்சி எடுக்கிறோம்